ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் ரசிகர்களுக்கு வந்து அடி வாங்குறதே வேலையாக போச்சு. அதுவும் வந்து ரஜினி ரசிகர்களிடம் தலா ரசிகர்களிடம் வந்து அடி வாங்கினது தான் வந்து ஹாட் டாப்பிக்கு. சமீபத்தில் திருநெல்வேலி ராம்ஸ் சினிமாஸில் வந்து விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆகி ரசிகர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது தாவாக்கா கட்சியை கொடியை வந்து விஜய் ஃபேன்ஸு காமிச்சு விஜயோட புகழ் பாடியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே பொறுக்க முடியாமல் தலா ரசிகர்கள் வந்து தாவாக்கா கொடியையும் விஜய் ரசிகனையும் பொளந்து கட்டி ஒரு கை பார்த்துருக்காங்க. இந்த க விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் அப்படியே பெரிய வைரல் ஆகிட்டுருக்கு. இது போன்ற சம்பவம் வந்து தலைவரோட ஜெயிலர் படத்துக்கும் விஜயோட ரசிகர்களை வந்து படத்தை பார்த்துட்டு படம் சரியில்லை, எங்கள் விஜய் தான் டாப்பு அப்படி இப்படின்னு சொல்ல பதிலுக்கு அந்த இடத்துலயே வந்து தலைவரோட ரசிகர்கள் விஜய் ரசிகர்களை பொளந்து பொளந்து பொல பொலன்னு பொளந்து கட்டியிருப்பாங்க. அந்த வீடியோவும் அப்போ பெரிய வைரல் ஆகிட்டு இருந்தது. எதுக்கு இந்த மாதிரி விஜய்க்கும் விஜய் ரசிகனுக்கும் இது தேவையா? அந்தந்த நடிகரோட படத்தை வந்து ரசிகர்கள் பார்க்குறாங்க. நீ எதுக்கு உள்ளே புகுந்து நாங்கள் தான் பெருசு, எங்காள் தான் பெருசு, எங்காலோட வசூல் எங்களோட வசூல் தான் டாப்பு அப்படின்னு எதுக்கு பேசுகிற? நீ என்ன சின்ன பிள்ளையாவே இருக்கிறாங்க. இவங்களை நம்பித்தான் அண்ணன் வந்து அண்ணன் விஜய் வந்து என்னடான்னா க இவங்களை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் கூட வந்து மேனஸே இல்லை. எப்படித்தான் இவங்களை நம்பி கட்சி ஆரம்பித்து க கரை சேர்க்க போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.